ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன்.
ம் ம் ஆடி அசஞ்சு அப்படியே வந்து சேர்ந்துட்டீங்கப்பா ஒரு வழியா.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங்கே வரலான்ட்டு இருந்தேன். சக்தி அப்படியே என்ன பண்ணிட்டாருன்னா, பேக்கு அப்புறம் யூனிஃபார்மெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டா.
ம்.
அப்படி அது உனக்கே தெரியாமல் இருந்திருக்குது.
ஆமா.
நைட்டே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேனே அப்படின்னு அப்படி. சரி காலையில் ம்.
ஆமா, எடுத்துட்டு கிளம்புனது மட்டும் தான் தெரியும். பார்த்தா பேகு யூனிஃபார்ம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்திருக்கிறாரு.
ஆமாம்.
காலையில உங்களை கூட்டிட்டு வரப்ப பிள்ளை பசங்க ஸ்கூல்லயே விட்டுட்டு நேரா நீங்க வந்துட்டீங்க.
விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். சரி இங்கே சமைச்சிருப்பாங்க, நாம் இங்கே வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு நான் வந்துட்டுருக்கிறேன். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நேற்று செஞ்ச சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு உட்காந்துட்டுருக்குறாங்க. மத்தியானத்துக்கு தானே அப்படின்ட்டு ரெடியா.
ஆமா, சாப்பாடு செஞ்சோம்.
ஆ.
அத்தை வந்து நிறைய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டாங்க.
ஆ.
முன்ன மாதிரி சாப்பிட முடியறதில்ல, அத்தையும் சரியா சாப்பிட்றதில்ல. நானும் இங்க சண்டை போட்டாலும் நமக்கு சாப்பாடும் இறங்க மாட்டேங்குது.
ம்.
அண்ணன் கம்மியாக தான் சாப்பிட்டு போயிருப்பா அப்படியாட்டுக்குது.
ம். ஆமாம்.
சாப்பாடு மத்த இருந்தங்காட்டி நைட்டு அத்தையும் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ரெண்டு பேரும் டீ வச்சு குடிச்சிட்டு படுத்துட்டோம்.
ம். ம்.
அப்புறம் சாப்பாடு வேணுந்தனால தண்ணி ஊற்றி வச்சிருந்தங்காட்டின்னு அத்தை சரி காலையில் இதையவே கரைச்சி குடிச்சிட்டு நான் கிளம்பிக்கிறேன்.
நான் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு எப்படியும் ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் சரி கொழுமிச்சம்பழம் அங்கேருந்து கொண்டு வந்திருந்தாங்க, அந்த பாட்டி கொடுத்துட்ருந்தாங்க.
நல்லா பாருங்க.
சரி அதான் செஞ்சிடலாம்.
அதனால சரி இதை செய்யலான்ட்டு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ரெடி பண்ணிட்டுருக்குறோம்
அத்தை என்னன்ட்டாங்க, இந்த பழைய சோறே போதும், நான் போய் ஸ்கூலில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு ஸ்கூலில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க.
மதியானத்துக்கு. ம். எங்கள் அம்மா கதையே எப்பவும் அப்படித்தானே.
ஆமாம்.
அப்புறம் நேற்று ஃபோன் பண்ணி இருந்துச்சு இளவரசன் நைட்டு, இங்கே வர்ற அப்படின்னு சொல்லி, நீ இருக்கிறியா இன்னைக்கு வந்துடுவியா நைட்டு அப்படின்னு கேட்டாப்படி.
என்ன சொன்னாருங்க? ஐயோ. ம்
நான் நைட்டெல்லாம் வரமாட்டேன், லேட் ஆயிடுச்சு பேக்கில் இட்டு வந்துட்டு அப்படி நான் காலையில் தான் வருவேன் அப்படின்னு.
ம் ம்
எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டா அப்படி, நான் ஸ்கூலில் விட்டு ஒரு 10 மணிக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு.
ம்
சரி நான் மதியமாட்டம் வர்றேன் அங்கே அப்படின்னு. அப்படி இப்போ நைட்டு வரதா இருந்தால் நான் வர்றேன் அப்படின்னு. இல்லை இல்லை நான் நாளைக்கு வருவேன் அப்படின்னா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு வரட்டு விடு.
ம். ஓ, வந்தாவே சண்டை கட்டுவா அப்படிங்க. அங்கேயும் எங்கள் அம்மா வீட்டில் வந்து அடிக்கிற கடிக்கிற நான் திருப்ப பேசிட்டு தான் இருக்கிறேங்க.
சண்டை கட்டினா உனக்கு வாய் இல்லையா, நீயும் திருப்பி பேசு. இப்போ நான் இருக்கிறேன்ல. ம்.
அப்புறம் அடிக்கிறதுக்கு வர அப்படி
இப்படியே பார்த்துட்டு இருந்தால் நம்ம என்ன ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டே இருக்க முடியுமா? வந்து பேசினா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேசலாம் விடு.
அப்படித்தான் ஒளிஞ்சிட்டு தான் திரியணும் மாட்டேங்க நான்.
பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்ல, அதுக்காகத்தான் நான் வர சொன்னேன்.
ஆமா
இப்படியே எத்தனை நாளைக்கு அங்கே உங்கள் அம்மா வீட்லேயே நீ உட்காந்துட்டு இருப்ப? அப்புறம் இது அங்கே ஹவுஸ் ஓனருமே கூட்டிகிட்டு வா அந்த பொண்ணை, ஏன் இப்படி தனியாக இருக்கிறீன்னு கேட்பாங்கள்ல. போனது ஃபேமிலியோட ஒன்றா.
ஆமா, அன்னைக்கே சொன்னாங்க அந்த அண்ணாங்க, நீங்க ரெண்டு பேர் வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருந்தா இருங்க.
ஆ.
ஒன்னா நீங்க தனியா இருக்கிறதா இருந்தாலும் இருக்க வைக்க மாட்டேன், அவர் தனியா இருக்கிற வைக்கிறதா இருந்தாலும் இருக்க வைக்க மாட்டேன்.
ம்.
ரெண்டு பேரும் சந்தோஷமா இங்க ஒற்றுமையா பொழைக்கிற மாதிரி இருந்தா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அந்த அண்ணன் ஹவுஸ் ஓனர் அண்ணா பேசிட்டாரு.
அது யாராக இருந்தாலும் அப்புறம் சொல்லுவாங்களே, என்னடா ஒன்றா வந்து பால் காய்ச்சி எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க, இப்போ பார்த்தா இவர் மட்டும் இருக்கிறான்னு நினைப்பாங்களே யாராக இருந்தாலும்.
ம். ஆமாங்க.
அதுக்கு தான் சரி ஒரு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வரட்டும் அப்படின்னு சொல்லி வர சொன்னேன். வரட்டும் விடு, ஏதோ ஒரு தீர்வாவது கிடைக்கிட்டு.
ம்.
அவருக்கும் சேர்ந்து சமைச்சு வை, தெம்பா வந்து பேசிட்டு சாப்பிட்டு.
சாட் போட்டு தெம்பா பேசிட்டுங்கிறீங்களா?
கொழுமிச்சு மேலே சாப்பாடு பிடிக்கி பிடிக்கி பிடிக்கின்ட்டு இருக்குமே, அதனால சமைச்சிட்டு இருக்கிறியோ தெரியல.
அப்படி ஏங்க வந்து நான் என்ன சாப்பிட வேண்டாம்னாமா சொல்றேன்.
அவ்வளோதான் உனைய அதுலயே அடிச்சு போடுவ அப்படிங்கிறியா, ஓடி போயிரு அப்படிங்கிறியா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் சொல்லலைங்க. சாப்பிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீ எதுக்குமே இங்கே வேறு, நீ எதுக்குமே பயப்பட வேணாம். சும்மா இப்படியே தான் எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டு பயந்துட்டு இருக்காத. வரட்டு, இன்னைக்கு பேசி ஒரு முடிவு பண்ணிட்டு அப்புறம் பண்ணிட்டு.
அப்படித்தான் நேத்து வந்துருவாருன்னு தான் பயந்துட்டு இருந்தேன். அத்தை நீ தைரியமா நான் இருக்கிறேன்ல, வந்தா அவனை புடிச்சு நாலு சாத்து சாத்துற, தோளுக்கு மேல வளர்ந்த பையன் அதிகமா நம்ம பேசக்கூடாது கை வைக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோமா, இவனை ஓவரா பண்ணிட்டு இருக்கிறான்ட்டு அத்தை நேத்தே புடிச்சு அவ்வளவு கோவத்துல பேசினா அப்படி.
ம் ம் ஆமாம், இங்கே எல்லாரும் மக்களுக்கு தெரியறதில்ல. நீங்கள் திட்டுங்க, நீங்கள் பேசி விடுங்க அப்படிங்கிறாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காயத்ரிக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நியாயம் எங்கேயோ அங்கே தான் நாங்கள் பேசுவோம்.
ம்.
அநியாயத்துக்கெல்லாம் நாங்கள் சரி பையன் அப்படிங்கிறனாலலாம் பண்ணுறதப்பெல்லாம் சரி கரெக்டு தான், நீ போய் பணிஞ்சிருனாலும் நாங்கள் சொன்னதில்லைங்க.
பணிஞ்சு. ஆமா எப்பவுமே.
இன்னைக்கு வந்து வரட்டு, நீ பயக்க வேண்டாம், பயப்படாமல் இரு சரியா?
அப்படி முருகா, அப்படி முருகா. கண்டிப்பா.
ஆதிரன் குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க தொட்டில். நீங்கள் கேட்பீங்க ஆதிரன் குட்டி எங்கே எங்கேன்ட்டு.
ஆமாங்க. ஆமா.
ஏன் காயத்ரி? ஐயோ அது என்னது இவ்வளவு இங்கே வந்தாவே இந்த இந்த குப்பை மேலேருந்து ஓட்டுலேருந்து விழுகுங்களா, அதனால அது சேர்றதில்ல.
அப்பா, தும்பல் வந்துட்டா எனக்கு. அம்மா.
ஆ சரி சரி, தும்பல் தாங்க முடியல.
அம்மா. ஆமா.
சரி
எனக்கு சும்மாவே இந்த ஒரு தும்பல் வந்துட்டாவே ஓராயிரம் தும்பல் அப்படியே வரிசையா வந்துரும்.
ம் சரி, அதை எடுத்து வை, சமைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
அம்மா.
ஆ.
ஆ சரிங்கக்கா.